தன்னை போல பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. தன்னை போல பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை, பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை. இதை புரிந்து கொண்ட ஒருவனை போல் மனிதன் வேறில்லை. tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலோ படப்பிடிப்புக்கு சென்றாலோ வழிநெடுக பார்த்து கொண்டே செல்வாராம். அப்போது தெருவோர கடைகளை பார்த்தவுடன் சின்ன டீ கடையோ சின்ன சாப்பாட்டு கடையோ இல்லை வயதான தாய்மார்களோ சின்ன சின்ன கடைகளை ரோட்டின் ஓரத்தில் விற்று கொண்டிருந்தால் அங்கே காரை நிறுத்தி விடுவாராம். காரில் வருபவர்களையும் பின்னால் அவரை தொடர்ந்து வருபவர்களையும் கூப்பிட்டு, நீங்க போய் அங்க சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு. தலைவரே, நாங்க ஏற்கனவே சாப்பிட்டுட்டோம், இருந்தா பரவாயில்ல, போய் ஃபுல் கட்டு கட்டிட்டு வாங்க, எதுவும் மிச்சம் மீதி வைக்காதீங்க, சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாராம். போயிட்டு அவங்க எவ்வளவு எவ்வளோ சாப்பிடணுமோ சாப்பிட்டுட்டு திரும்பி வரும்போது, மிச்சம் ஏதாவது வச்சிருந்தீங்களா, எல்லாத்தையும் வாங்கிட்டீங்கல்ல, அங்கே ஒன்றுமே இல்லைல்ல அப்படின்னு. இல்லையா, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டோம் அப்படின்னு. நோ நோ, அப்போ ஒன்று பண்ணுங்க, நீங்கள் எல்லாத்தையும் இருக்கிற அத்தனையுமே போய் மொத்தம் வாங்கி கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வேண்டிய பணத்தையும் கொடுத்து அனுப்பி எல்லாத்தையும் வாங்கின்னு வர சொல்லுவாராம். அதாவது வயதான தாய்மார்கள் வடை, வேர்க்கடலை, பனங்கிழங்கு இதெல்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்களாம் வயதான தாய்மார்கள். அவர்களிடமெல்லாம் இவர் அனுப்பி எல்லாவற்றையும் வாங்கி வாருங்கள், இன்று ஒரு நாளாவது அவர்கள் தாம் செய்து வைத்த தின்பண்டங்களும் கிழங்குகளும் வேர்க்கடலையும் முழுவதுமாக விற்று தீர்ந்து விட்டதே என்று சந்தோஷத்தில் அகமகிழ்வார்களாம். அந்த சந்தோஷத்தை நாம் ஒரு நாளாவது கொடுக்க வேண்டாமா? ஆகவே தான் நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க, மீதி வடை ஏதாவது இருந்தால் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வாங்க, நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்கள கட்டாயப்படுத்தி அனுப்பி சாப்பிட வைப்பாராம். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு கை நிறைய இவரே பணம் கொடுத்து எடுத்து போய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். அதாவது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று சொல்லுவது பெரிதல்ல, ஆனால் செய்தாரே, இவர் மட்டும்தானே செய்தார், வரலாற்றில் வேறு யாராவது இருக்கிறார்களா என்பதை நேயர்களாகி நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.